அருமையான ஒரு கருவாட்டு குழம்பு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், பத்து பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இது கூட கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்குனதும் இது வந்து கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் பாருங்கள், கண்ணாடி பதம் வந்துருச்சு. இது கூட ரெண்டு பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதோட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த வெங்காயம் தக்காளியை வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வர நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இது மாதிரி தான் நம்ம வதக்கிக்கணும். இப்போ இது கூட நம்ம மசாலாஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாய்த்தூள் காரமாக இருக்குன்றதுனால நான் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெய் பிரிகிற வரைக்கும் கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், கலந்து விட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இது கூட நான் தேவையான அளவு உப்பு சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு பேருன்றனால கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன், அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அந்த அளவு பார்த்து நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு இருக்கா என்னென்னு செக் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதித்ததும் நான் ஒரு சின்ன சைஸ் லெமன் அளவுக்கு புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது புளி சேர்த்ததும் இதை கலந்து விட்டுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கருவாடு வந்து சில பேர் காரப்பொடின்னு சொல்லுவாங்க, சில பேர் தட்டக்காரான்னு சொல்லுவாங்க. இந்த கருவாடு தான் எடுத்து வச்சுருக்கேன். நான் ரெண்டு பேருன்றதுனால கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன், எங்களுக்கு இது போதும். இப்போ குழம்பு நல்லா கொதித்ததும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே அப்படியே மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், சூப்பராக இப்போது குழம்பு ரெடி ஆயிருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ சூடான சாதத்தில் சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.